ரொம்ப அருமையாக இருக்கு, சந்தோஷம்.
நம சிவாய. மயிலை கற்பகாம்பா கபாலீஸ்வரா கோவில் பௌர்ணமி, குரோதி வருஷம் வைகாசி மாதம் பௌர்ணமி, Anusham வந்துடுத்து இன்னைக்கு காத்தாலேயே.
இல்லை, அந்த லைட்டு ரொம்ப
நம சிவாய, நம சிவாய.
ராவ்ஜி.
நமஸ்தே.
சிவா.
ஓம் நம சிவாய.
Har Har Mahadev.
Har Har Mahadev.
Har Har Mahadev.
Har Har Mahadev.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
பக்தர்களுக்கு ஓர் அறிவிப்பு. கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. 12வது வருட, அதாவது 137வது மாத கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் இன்று மாலை 7 மணிக்கு ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோயில் உட்பிரகாரம் மற்றும் தேரோடு வீதியாம் 4 மாட வீதிகளில் கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம் நடைபெறும். சித்தர்கள் வலம் வருகின்ற கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலம். பக்தி வலம் வருவோம், வளம் பெறுவோம், வளமடைவோம். 137வது மாத கைலை மயிலை பௌர்ணமி பக்தி வலத்திற்கு ஸ்ரீ இளங்கோ குமணன் திரைப்பட நாடக இயக்குனர், பன்மொழி வித்தகர், அறிஞர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். ஸ்ரீ அனைவரும் வருக, இறையருள் பெற அனைவரும் வருக, இறையருள் பெருக அனைவரும் வருக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
தயா, இது வாங்கிக்கோ.
இந்த இடத்தில் இந்த நிலையில் நிற்பதற்கு சாட்சாத் அந்த ஈசனின் அருள் வேண்டும். என்னை இந்த பணிக்கு அழைத்தது சாட்சாத் அந்த மகாலிங்கம் அவர்களேதான். அவர் பெயர் கொண்ட இவர் மூலமாக என்னை இப்பணி செய்ய பணித்தனன் அந்த ஈசன். இந்த கோவிலுக்கும் எனக்கும் மிக நீண்ட கால ஒரு தொடர்பு உண்டு. என்னுடைய சிறு வயதில் நான் இங்கு மயிலையில் தான் வசித்தேன். அப்பொழுது மாலை வேளையில் இந்த கோவிலுக்கு வருவது ஒன்றுதான் என்னுடைய வேலை. வந்து ஈசனை தரிசித்தோம் என்று சொல்வதை விட இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மயில்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து அந்த மயில்களை தரிசிப்பதுதான் அப்பொழுது என்னுடைய ஒரே வேலையாக இருந்தது. அந்த தொடர்பு என் இந்நாள் வரை என் வாழ்வில் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதற்கு அடையாளமாக என்னுடைய மனைவி பிறப்பதற்கு முன்னால் என் மாமனார் இந்த கோவிலில் வேண்டிக் கொண்டு எனக்கு பெண் குழந்தை பிறந்தால், மற்றவர்களெல்லாம் ஆண் குழந்தைகள், பெண் குழந்தை பிறந்தால் கற்பாம்பாள் பெயரை வைக்கின்றேன் என்று சொல்லி பிறந்த குழந்தை கற்பகம். என்னுடைய மனைவி. அந்த உறவு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சிந்தை மகிழ சிவபுராணம் படித்தால் முந்தை வினை முழுதும் ஒழியும் என்று மாணிக்கவாசகர் சொன்னது போல இந்த சிவஸ்தலத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். எந்த முந்தை வினைகள் இன்றிலிருந்து ஒழியத் தொடங்கும் என்று நான் நம்புகின்றேன். கற்றலின் கேட்டல் நன்று என்பார்கள். அதுபோல் பேசுவதை விட பாடுதல் நன்று. இறைத்தலத்தில் பாடுதல் தானே மிகச்சிறந்தது. பாடுவதற்காகவே என்னுடைய அண்ணன் வீரமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவரை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அந்த பாடல் முடிந்தவுடன் என்னுடைய அருமை நண்பர் இசைக்கவி ரமணன் அவர்கள் ஒரே ஒரு 4 வரிகள் மட்டும் பேசுவார்.
ரொம்ப பெரிய பாக்கியம். அது இவங்களோடெல்லாம் பகிர்ந்துக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். எங்கள் ரமணன் அண்ணா, எங்கள் குமரன் அண்ணா ரொம்ப ரொம்ப பெரிய மனதுக்கு சொந்தக்காரர்கள். எனக்கு அந்த ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வந்து மனசு கேட்கல, இந்த கால் தங்கலைன்னு சொல்லுவாங்க. அது ஐயோ நீ போரும் இருக்க ஓடிடலாம்னு சொல்லிட்டு காத்தாலே அவர்கிட்ட பேசும்போது அப்போ என்னால் கமிட் பண்ண முடியல. இருந்தாலும் அவர் சொன்ன மாதிரி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி நான் இங்கே இருக்கணும்னு பரமேஸ்வரனோட கட்டளையாக இருந்தால் யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் நான் பாடினா போறாது, எல்லாரும் பாடணும். ஓம் சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ. ஓம் சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ.
ஓம் பவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நமோ. ஓம் பவாய சந்திரசேகராய நமோ. ஓம் சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமோ. ஓம் சிவாய பரமேஸ்வராய ஓம் பவாய குணசம்பவாய சிவ தாண்டவாய நமோ. ஓம் பவாய குணசம்பவாய. அண்ணாமலையில் கோவில் கொண்டாய் அருணாச்சல சிவோ. அடிமுடி காணால் இங்கோபவனே அருணாச்சல சிவோ. உண்ணாமுலையாள் நாயகனே அருணாச்சல சிவோ. என் நாளும் உனை கிரிவலம் வருவோம் ஆதி பராசக்தி ஓம். ஓம் சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ. ஓம் சிவாய ஓம் பவாய குணசம்பவாய சிவ தாண்டவாய நமோ. மலையும் நீயே மடுவும் நீயே அருணாச்சல சிவோ. மலையும் நீயே மக்கள் குறைகளை மாய்ப்பவன் நீயே அருணாச்சல சிவோ. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே அருணாச்சல சிவோ. எங்கள் சோதனையாவும் களைபவன் நீயே அருணாச்சல சிவோ. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ.
அடியார்களுடைய அனுபவம் அது. இதை நான் கைலைக்கு சென்றிருந்த பொழுது புரிந்து கொண்டேன். கைலையின் முன்னால், திருக்கைலையின் முன்னால் நின்றிருக்கும் பொழுது எனக்கு மயிலை நினைவு வந்தது. அதற்கு காரணம் குமணன் சொல்லியதைப் போல் என்னுடைய குழந்தை பருவம் இங்குதான் தொடங்கியது. அது இன்னும் முடியல, இங்குதான் தொடங்கியது என்றே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த கற்பகாம்பாள் பள்ளிக்கூடத்தில் தான் நான் 1ஆம் வகுப்பு படித்தேன். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பெயர் எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். அதுக்கு தாடிவாத்தியார் ஸ்கூல்னு பேர். அங்கதான் நான் 1ஆம் கிளாஸ் படித்தேன்.
குமணன் சொன்ன மாதிரி இங்கே உண்மையிலே மயில்கள் இருந்த காலம் அது. அந்த மயிலுக்கு வந்து இங்கே ஒரு மரம் இருக்கு, அதுக்கு பேர் தெரியல. அந்த பூ மணமா இருக்கும்.
புன்னைவரம், மகிழமரம், மகிழம்பு, மகிழம்பு.
இல்ல இல்ல பொண்ணு இல்லை, அந்த அந்த மகிழமா இருக்கும். அந்த பூவை தின்னலாம். நாங்கள் குழந்தையா இருக்கும்போது அதை சாப்பிடுவோம். கொடுத்தா மயிலும் அதை தின்னும். கொத்தாம நமக்கு அதை அது ரொம்ப லாகவமா அந்த மயில் எடுத்து தின்னும். ரோஜாப்பூ பாவடையில கற்பகாம்பாள் காட்சி தந்ததை நான் 4 வயசுல கண்டது எனக்கு இன்னும் கண் முன்னாலேயே அப்படியே நிற்கிறது. எங்கெங்கேயோ ஊரெல்லாம் சுற்றி உலகமெல்லாம் சுற்றி மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையினுடைய மாலை பொழுதில் இங்கேயே வந்து இருக்கும்படி செய்தது இந்த அம்மையப்பனின் அருள்தான். அந்த அருளை கொண்டாடும் விதமாக உங்களோடு நான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறேன். வாருங்கள், பாடிக்கொண்டே நடக்கிறேன்.
இப்ப நம்ம அரசான பக்தி வளர்த்தினோம் ஸ்ரீ விஸ்வநாதஜி பாடுவார்.
ஹரஹர நம பார்வதி பதயே, நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சித்தி விநாயகமூர்த்திக்கு, நர்த்தன விநாயகமூர்த்திக்கு. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலும் மரத மரத்து நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், மேலும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டி அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். மஞ்சளிலே செய்யணும், மண்ணினாலே செய்யணும், ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், மேலும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். சித்தி விநாயக மூர்த்திக்கு, தன விநாயக மூர்த்திக்கு. மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலி சரமமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திரப்பல் கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். ஹர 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 நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் சிவாய சங்கரா. அர்த்தநாரி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. அர்த்தநாரி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. அஷ்டலிங்கமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா.
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அக்னீஸ்வர பகவானே ஓம் சிவாய சங்கரா. அண்ணாமலை வாசரே ஓம் சிவாய சங்கரா. அருணாச்சலமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா. ஆனை முகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. கபாலீச பெருமானே ஓம் சிவாய சங்கரா. குற்றாலநாதரே ஓம் சிவாய சங்கரா. சதாசிவ பெருமானே ஓம் சிவாய சங்கரா. சதாசிவ பெருமானே ஓம் சிவாய சங்கரா. சாம்பசிவ மூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா. சாம்பசிவ மூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா. சந்திரமௌலி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. சந்திரமௌலி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. சந்திரசேகர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. சாம்ப சிவமூர்த்தியே ஓம் சிவாய சங்கரா. சோமநாத பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
சோமேஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. கைலாசநாதரே ஓம் சிவாய சங்கரா. வைக்கத்து அப்பரே ஓம் சிவாய சங்கரா. வைக்கத்து அப்பரே ஓம் சிவாய சங்கரா. வைத்தியநாத சுவாமியே ஓம் சிவாய சங்கரா. வடக்குநாத பெருமானே ஓம் சிவாய சங்கரா. வெள்ளீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. பட்டீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. பரமேஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. பிரம்மபுரி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. பிரம்மபுரி ஈஸ்வரரே ஓம் சிவாய சங்கரா. ஜெகதீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. காமாட்சி நாதரே ஓம் சிவாய சங்கரா. காமாட்சி நாதரே ஓம் சிவாய சங்கரா. மீனாட்சி நாதரே ஓம் சிவாய சங்கரா. விசாலாட்சி நாதரே ஓம் சிவாய சங்கரா. தேவ பெருமானே ஓம் சிவாய சங்கரா. மகாலிங்க பெருமானே ஓம் சிவாய சங்கரா. மல்லீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா. மல்லீஸ்வர பெருமானே ஓம் சிவாய சங்கரா.
ரொம்ப அருமையாக இருக்கு. பிரதோஷம்.